உங்களை பார்க்கறதுக்காக நாங்கள் புதுச்சுரண்டையிலேருந்து வந்திருக்கோம். புதுச்சுரண்டை யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுரண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பங்களா சுரண்டை தெரியும், அப்படிதானே? சரி சரி. வேற யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுரண்டை இந்த பக்கம் வந்திருக்கீங்களா? யாராவது சுரண்டைக்கு வந்திருக்கீங்களா? சரி, பரவாயில்ல. சரி சரி. எங்களுடைய சபையிலிருந்து உங்களை பார்க்கறதுக்காக என்ன செய்திருக்கிறோம், வந்திருக்கிறோம். நிச்சயமா நீங்க சீக்கிரமே நல்ல ஒரு சுகம் பெற்று உங்க உங்க குடும்பத்துல போய் நீங்க என்ன செய்யணும், சேரணும். அதுக்காக நாங்க என்ன செய்கிறோம், பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரியா? சரி, கடவுள் உங்களுக்கு சீக்கிரமாக என்ன செய்வார், நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து உங்களுடைய குடும்பத்தோடு நீங்க போய் சேரும்படியான ஒரு பாக்கியத்தை தருவார். சரியா? இப்போ நாங்க உங்களுக்கு ஒரு கேக்கும் ஒரு ட்ரெஸ்ஸும் ஷர்ட்டும் கொண்டு வந்திருக்கோம். அதை வாங்கிட்டு நாளைக்கு என்னது, ஈஸ்டர் பண்டிகை அப்படிதானே? பண்டிகைக்கு நீங்க அதை போட்டு பண்டிகை என்ன செய்யலாம், கொண்டாடலாம். சரியா?